துலாம் துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் அற்புதம். ராசியிலே சுக்கிரன் வந்து உட்கார்றார். இது வரைக்கும் நீச்சமாக இருந்து பன்னெண்டாம் இடத்துல இருந்து மனக்கலக்கத்தை கொடுத்து கொண்டிருந்த, அட போங்கப்பா ராசி பலன்ல தான் நீங்க பாட்டெல்லாம் நல்லதா சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க, எங்களுக்கு ஒன்றும் நல்லதே நடக்கலன்ட்டு புலம்ப வைத்துக் கொண்டிருந்த சுக்கிரனுடைய நீச்சம் இந்த வாரத்திலிருந்து அப்படியே விலகி ராசியில வந்து வலுவாக இருக்கிறார். இன்னொன்னு பாருங்க, சுக்கிரன் அப்படியே ராசியில வந்து உட்கார்ற அதே நேரத்துல ஒன்பது குடைய ஐந்து குடைய திரிகோணாதிபதிகளான யோகாதிபதிகளான இருவருமே உச்சகுருவின் பார்வையில இப்போது இருக்கிறாங்க. பாக்கியாதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். இதை விடவா உங்களுக்கு கோச்சார நிலைமைகள் நல்லா இருக்கணும். ஆனா என்ன, இவ்வளவு இருந்து எனக்கு கோடியா கொட்டலையே, தங்கமா தங்க கட்டியா யாரும் வந்து கையில கொடுக்கலையே, ஐநூறு ரூபா நோட்டை கொண்டு வந்து இப்படி இப்படி இப்படின்னு ஒதுக்கலையே என்று நினைப்பவர்களுக்கு உங்களுடைய முயற்சிக்கு ஏற்றாற் போலதான் கோச்சார அமைப்புகள் அப்படியே கை கொடுக்கும். பிறந்த ஜாதக அமைப்பின்படி எந்த அளவிற்கு வலிமையான ஜாதகத்தை நீங்க வச்சிருக்கிறீங்களோ அந்த அளவிற்கு சந்தோஷமான சூழல்கள் இப்போது இருக்கு. ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறவருக்கு பத்தாயிரம் ரூபாய் கிடைக்கும், நூறு ரூபாய் சம்பாதிக்கிறவருக்கு ஆயிரம் ரூபாய் கிடைக்கும், லட்சம் சம்பாதிக்கிறவருக்கு கோடி கிடைக்கும். அதனால வந்து பிறந்த ஜாதக வலுவிற்கேற்றாற் போல துலாம் ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே முயற்சிகள் பலிக்கக்கூடிய தன்மைகள் இப்போது இருக்கு. மூணாம் இடம், நாலாம் இடம், அஞ்சாம் இடத்துல தான் சந்திரன் இப்ப போறார். இந்த அஞ்சு நான் மூணு இடமுமே யோகத்தை தரக்கூடிய இடங்கள். முயற்சிகள் பலிக்கும். குழந்தைகளால் இருந்து வந்த மன அழுத்தம் விலகும். அப்பா அம்மா சம்மதத்தோட சில விஷயங்களை கண்டிப்பாக செய்ய முடியும். சொந்த ஊர் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக நன்றாக இருக்கும். வியாபார பெருமக்களுக்கு நல்ல உதவியாளர்கள் கிடைக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. எதிலேயுமே ஒரு சிந்தனை வந்து நேர்மறையாக நல்லா இருக்கும் இப்போது துளாராசிக்காரர்களுக்கு. இந்த கா இந்த மாதிரியான நல்ல கோச்சார காலகட்டங்கள்ல தான் ஒரு லட்சியத்தை தேர்ந்தெடுத்து அந்த லட்சியத்தின் மூலமாக பெரிய அளவுகளை ஒரு மன நிம்மதியை அடையக்கூடியது, வாழ்க்கை பாதை எவ்விதம் போகும் என்பதை உறுதியாக அறிந்து கொள்ளக்கூடிய அமைப்புகள்லாம் வரும். ஆகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு தொட்டது துலங்கக்கூடிய, எதையும் நீங்கள் சாதிக்கக்கூடிய நல்ல வாரமாகவே அமைந்திருக்கிறது இந்த வாரம்.